ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பேச போகிறேன். ஏற்கனவே அதை நான் பேசின டாபிக் தான் Dowry. இதுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோ நான் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதை பற்றி தானே இன்னொரு பார்ட் த்ரீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்கள், அதாவது கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கர கர்த்தருக்குடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நாங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று கடவுளுடைய ஊழியத்தை செய்கிறோம். இன்னும் கடவுள் விசுவாசிகளாக இருக்கோம். நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுள் பயந்து நடக்கிறவர்கள் அப்படின்னு சொல்கிற நீங்கள் இந்த டௌரியில் எப்படி இருக்கீங்க? நான் முக்கியமாக இந்த வீடியோ தென் தமிழகத்தில் உள்ளவங்களுக்காக தான் பேசுகிறேன். மற்றவங்களுக்கு இது பொருந்தாது. ஒருவேளை வர வர அது இந்த Dowry சிஸ்டம் வந்து ஏற்கனவே இருந்துகிட்ருக்கு. வர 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 அது வந்து இன்னும் புதிய புதிய வடிவில் அதை மேம்பட்டுக்கிட்டு தான் இருக்கே தவிர அதில் வேறு எந்த மாற்றமும் பார்க்க முடியுதில்லை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா முந்தையெல்லாம் Dowry பேசுவாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, நீங்கள் இவ்வளோ போடுங்க, இவ்வளோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண் பெண் வீட்டார்கிட்ட மாப்பிள்ளை வீட்டார் பேசுவாங்க, பேசி வாங்குவாங்க. இப்போ சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்றதுனாலையும், இன்னொன்று தன்னை வந்து நல்லவங்களா காமிச்சிக்க முடியாது, தன்னை வந்து நல்லவங்களா காமிச்சிக்க முடியாது. நேருக்கு நேர் கேட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அவங்க பெண் வீட்டார்கிட்டயோ இல்லைன்னா சொசைட்டியில் மற்றவங்கக்கிட்டேயோ தன்னை வந்து நல்லவங்களா காமிச்சிக்க முடியாது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மீடியேட்டரை செட் பண்ணிடுறாங்க. அந்த மீடியேட்டர் தான் இந்த டௌரியெல்லாம் பேசுவாங்க. அதுலேயும் இதை ஒரு பெரிய பிஸ்னஸாக நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. தென் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இதை இந்த பிஸ்னஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எது அதுவும் கிறிஸ்டியன்ஸுக்கு கிறிஸ்டியன்ஸுக்கு பையனுக்கு பெண்ணுக்கு வரம் பார்க்குறதுக்கு நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. அந்த புரோக்கரோடைய கமிஷன் என்ன தெரியுமா? ஆம்பளை பிள்ளைகளுக்குன்னா பையனுக்குன்னா ரெண்டு பர்சன்டேஜ், பொண்ணுக்குன்னா ஒரு percentage, two percentage one percentage அப்படின்றதெல்லாம் வந்து எங்கே அந்த இது பேசுவாங்கன்னா, ஒரு லேண்டு சேல் பண்ணும்போது ஒரு இடத்த விற்க போகிறோம், விற்று கொடுங்க, உங்களுக்கு கமிஷன் எவ்வளவு அப்படின்னு சொல்லும்போது அந்த பர்சன்டேஜ் பேசுவாங்க. நான் விற்று கொடுக்குறேன், உங்களுக்கும் ப்ராஃபிட்டு எனக்கும் ப்ராஃபிட்டு, வாங்குறவங்களுக்கும் அது பெனிஃபிட்டு. ஸோ நான் சர்வீஸ் பண்ணுற நடுவில் எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தை வாங்க விற்கிறதுக்கு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்காக தான் அதை பண்ணுவாங்க. இப்போ வந்து பிள்ளைகளையும் ப்ராப்பர்ட்டியாக மாற்றிட்டாங்க. ஆமாம், பிள்ளைகளுக்கும் அதே தான். கல்யாணம் பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆக்கிடுறாங்க. ஆக்கி அந்த புரோக்கர்ஸ் வந்து உங்ககிட்ட நான் உங்களுக்கு நல்ல Dowry வாங்கி தந்துடுறேன், நீங்கள் எனக்கு டூ பர்சன்டேஜ் கொடுக்கணும், உங்கள்கிட்ட என்னதெல்லாம் இருக்குது, உங்களுடைய ப்ளஸ் என்னதெல்லாம் சொல்லுங்கள், அதை இந்த பக்கம் சொல்லுவேன். பொண்ணு வீட்டில் கேட்பாங்க, நீங்கள் என்னதெல்லாம் கொடுப்பீங்க, இவ்வளோ ஜுவல்ஸ் கொடுப்பீங்களா, நூறு சவரன் நகை கொடுப்பீங்களா, அப்போ அதோட எஸ்டிமேஷன் இவ்வளவு, லேண்டு கொடுப்பீங்களா, அதோடைய அமௌண்ட்டு இவ்வளவு, நீங்கள் வந்து ரொக்கமாக கொடுப்பீங்களா, அதோட அமௌண்ட் இவ்வளோ, கார் கொடுப்பீங்களா, அதோடைய அமௌண்ட் இவ்வளவு அப்படின்னு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி பண்ணிடுவாங்க. அதில் வந்து பையன் வீட்டில் ரெண்டு பர்சன்டேஜ், பொண்ணு வீட்டில் ஒரு பர்சன்டேஜ் பேசிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ்னால் கம்மியாக வரும்னு நினச்சிக்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு அப்பர் மிடில் கிளாஸு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கோடி வரை குடி கொடுப்பாங்க. அதில் புரோக்கர் சார்ஜு எவ்வளவு, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரை வரும் புரோக்கருக்கே. உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் விலை பேசி விற்கிறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா பிள்ளைகளை? இது வர வர நாட்களில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே எல்லாம் இருக்க தான் செஞ்சது, Dowry இருக்க தான் செஞ்சது. அப்போது உள்ளவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க ஒன்றும் இல்லை, டௌரியே வாங்காமலாம் கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் பண்ணாங்க. அப்போல்லாம் நேருக்கே பேசி எங்களுக்கு எங்களுக்கு இதை கொடுங்க, ப்ராப்பர்ட்டியை விற்று கொடுங்க, எங்களுக்கு எங்கள் பையனை நாங்கள் படிக்க வச்சுட்டோம், வேலைக்கு வந்துட்டான், சம்பாதிக்கிறான், எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கே பேசுவாங்க. இப்போ வந்து நேருக்கே பேசுகிறது இல்லை. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஆவிக்குரியவங்க ஆகிட்டாங்க, ஊழியக்காரங்க ஆகிட்டாங்க, நிறைய மினிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்காங்க, பயங்கரமாக இவங்கள நல்லவங்கன்னு நல்லா இருக்காங்க, கடவுளுக்கு பிள்ளை கடவுளுக்கு பிள்ளைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் நேருக்கு பேசுகிறதே இல்லை. நேருக்கு நாங்கள் எதுவுமே வாங்கலை, நாங்கள் எதுவுமே நாங்கள் நாங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்றது என்னமோ அவங்க வாலண்டியராக கொண்டு கொடுத்துறது மாதிரியே ஒரு இது காமிச்சிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு நடுவில் இருந்து பேச விடுறது யாருன்னா புரோக்கர்ஸ். புரோக்கர்ஸ் பேசுவாங்க. அவங்க இவங்கள்ட்ட சொல்லுவாங்க, நிறைய உங்களுக்கு நான் வாங்கி தரேன், ஏன்னா அப்போ தானே புரோக்கர் சார்ஜ் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும், அதனால உங்களுக்கு நிறைய நான் பேசி வாங்கி தரேன் அப்படின்னு பையன் வீட்டில் சொல்லிடுவாங்க. பொண்ணு வீட்டில் நீங்கள் இவ்வளோ கொடுத்தா இந்த பையனை நம்ம முடிக்கலாம் அப்படின்னு அங்கே பேசி எவ்வளோ கூடுதலாக அங்கேருந்து வாங்க முடியுமோ அவ்வளோ கூடுதலாக வாங்கிட்டு இங்கே ரெண்டு பர்சன்டேஜ் அங்கே ஒரு பர்சன்டேஜ் அப்படி ரெண்டு பக்கமும் கமிஷன் வாங்கி அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸே பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான், இது யாருக்கு நடக்கு, சாதாரண மக்களா அப்படின்லாம் நினச்சி அப்படி ஒன்றும் இல்லை. ஊழியம் பண்ணுற ஊழியக்காரங்களும் இதில் இருக்காங்க. புரோக்கராக நிறைய பாஸ்டர்ஸே இருக்காங்க. நிறைய ஊழியக்காரங்க இப்போ புரோக்கர்ஸாக மாறிட்டாங்க. ஏன்னா நிறைய கமிஷன் கிடைக்குது இல்லையா, நிறைய வருமானம் வரும். அப்படியே ஊழியக்காரங்கன்னா நிறைய கான்டாக்ட்ஸும் இருக்கும் அவங்க நிறைய, அதனால் இவங்களுக்கு வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் நிறைய ஊழியக்காரங்களே வந்து புரோக்கர்ஸாக மாறிட்டாங்க. நாங்கள் ஊழியம் பண்ணுறோம் ஊழியம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த புரோக்கர் வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. அதை மாதிரி இந்த புரோக்கரை வச்சுருக்கவங்க யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சாதாரண மக்கள் மட்டும் கிடையாது. நாங்கள் ஊழியம் செய்கிறோம் ஊழியம் செய்கிறோன்றவங்களும் புரோக்கர் தான் வச்சு பேசுகிறாங்க. பாஸ்டர்ஸுன்னு ஊழியக்காரங்கன்னு சொல்கிறவங்களும் புரோக்கரை வச்சு தான் பேசுகிறாங்க. எல்லா எல்லா டினாமினேஷனில் உள்ள ஓவர்சீஸோட வீடுகளில் உள்ள மேரேஜஸ் கூட அப்படி தான் நடக்குது. இதை யாருமே விதிவிலக்கு இல்லை. இதில் வந்து ஆர்சி, சிஎஸ்ஐ, பெண்டிகாஸ்ட்டு அப்படின்னு எந்த பாகுபாடுமே கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி தான். எங்கே போயிட்டுருக்கீங்க? உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஒரு புரோக்கருக்கே நீங்கள் வந்து ஒரு புரோக்கருக்கே இவ்வளோ லேக்ஸ் கொடுத்து ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறீங்களா? அவ என்ன பண்ணுறீங்க? எதுக்காக? நீங்களாக அதை உங்கள் சம்பாத்தியத்துலேருந்து கொடுக்குறதில்ல, பொண்ணு வீட்டிலேருந்து நிறைய வாங்கி தந்து அதுலேருந்து கமிஷன் கொடுக்குறீங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியை விற்று அது கமிஷன் கொடுத்தது மாதிரி. இதில் வேற ரொம்ப பெருமையாக வேற சொல்கிறது இதில் நான் சொல்கிறது இருக்குது. அதாவது என்ன தான் பெருமையாக சொல்லுவாங்க, எனக்கு வீடு இருக்குது, சொத்து இருக்குது, என் பையன் இந்த வேலையில் இருக்கான், படிச்சிருக்கான், அழகாக இருக்கான் அப்படின்றதானே சொல்லுவாங்க. இதில் இப்போல்லாம் பயங்கர ட்ரெண்டில் இருக்கிறது என்ன தெரியுமா? நாங்கள் ரொம்ப கடவுளுக்கு பக்தியானவங்க, ரொம்ப நாங்கள் ஊழியம் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் பயங்கரமாக ஃபுல்லாக மினிஸ்ட்ரி தான், நாங்கள் வந்து இந்த பெயர் கிறிஸ்தவர்களோடெல்லாம் சேர்ந்து இருக்கிறதெல்லாம் கிடையாது, நாங்கள் ஒரே ஆவிக்குரியவங்களாக மாறிட்டோம், பயங்கரமாக ஆவிக்குரிய சபைக்கு தான் போவோம், ஆவிக்குரியவங்களாக தான் இருக்கோம், நாங்கள் வந்து ப்ரேயர் மீட்டிங் நடத்துகிறோம், நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகிறோம், என்னெல்லாமோ பயங்கரமாக இது இதுதான் இப்போ பயங்கரமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ எல்லா ஆவிக்குரியவங்களும் இந்த லிஸ்ட்டில் தான் இருக்காங்களா? இருக்காங்க.
எல்லா ஆவிக்குரியவங்களும் இந்த லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் கூட எக்ஸப்ஷன் இருக்கிறாங்களா அப்படின்றது டவுட்டாகவே இருக்குது. அந்த அளவுக்கு எல்லோரும் இதுக்குள்ளே தான் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. ஏன்னா இது டைரெக்டாக யாருக்கும் தெரியாது இல்லையா, இன்டைரக்டாக தானே தெரியும். broker தானே நடுவில் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு வந்து தெரியாது. நீங்கள் எதை பாவம்னு சொல்கிறீங்க? இது பாவம் இல்லையா? வேதத்தின் அடிப்படையில் இது பாவம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எந்த வேதத்தில் எங்கே சொல்லப்பட்டிருக்கு இந்த காரியம்? எல்லாத்தையும் வேதத்தில் உள்ளது தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நான் பைபிள் அடிப்படையில் ஃபாலோ பண்ணோம். கர்த்தர் எனக்கு என்ன சொல்கிறாரோ, எந்த பிள்ளைய கர்த்தர் எனக்கு காமிக்கிறாரோ அதை தான் நான் முடிப்பேன். கர்த்தர் எனக்கு சொல்லுவார். இதில் வேற ஒரு டைலாக், கர்த்தர் இந்த இந்த மகளை தான் எனக்கு காமி காமிச்சார் முடியும்படி. என் எங்கே இப்படிலாம் டயலாக் வேறு. இதில் இவ்வளோ broker சார்ஜ் கொடுத்து இவ்வளவு Dowry கொடுத்து பொண்ணை தான் கர்த்தர் உங்களுக்கு காமிக்கிறாரா? உங்கள் மகனுக்கு நியமிக்கும்படியாக பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்களா? இது நம்ம இது பாவம் இல்லை அப்படின்னு ஒரு துணிகரம். நீங்கள் உங்களுடைய நீதியை யாருக்கு முன்பாக நிறுத்தி பார்க்குறீங்க? உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன், அயலகத்தான், உங்களுடைய சரௌண்டிங், உங்களுடைய கம்யூனிட்டி, இவங்களோட உங்களுடைய நீதியை ஒப்பிட்டு பார்க்குறீங்க. எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க? நான் எவ்வளோ நல்லவன், அவனே இவ்வளோ வாங்கிட்டான், அப்போ நான் இன்னும் நிறைய வாங்கண்டாமா? அவனுக்கே இவ்வளோ Dowry கொடுத்துட்டாங்க, அப்போ என் பிள்ளைக்கு இவ்வளோ கொடுக்கண்டாமா? இப்படி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே தவிர நீங்கள் உங்களை கர்த்தருக்கு முன்பாக நிறுத்தி பார்த்தீங்களா? உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக நிறுத்தி பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளை தள்ளும்போது அந்த வாழ்க்கை எப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த வாழ்க்கை கர்த்தருக்குள்ளாக கட்டப்படும் எப்படி நினைக்கிறீங்க? அந்த வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு எப்படி நம்புறீங்க? ஒரு பிள்ளைக்கு திருமணம் பேசுறது வந்து அவ்வளோ பெரிய பிஸ்னஸா? இது வந்து மற்ற மற்ற மத மற்ற மார்க்கத்தில் உள்ளவங்களை விட கிறிஸ்துவ மார்க்கத்தில் உள்ளவங்க கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. வர வர அது ரொம்ப கூடுதலாக தான் இருக்கே தவிர குறவா இல்லை. இதில் வேற அப்படியே நாங்கள் ரொம்ப நல்லவங்க, நானும் தான் நிறைய எல் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துங்களும் ரொம்ப நல்லவங்கன்னு பச நல்ல பிள்ளைகள் நல்ல பையன்மார் அப்படின்னு பேர் வாங்குறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் கவனிக்க தான் செய்கிறேன். ஒருத்தர் கூட அந்த Dowry வாங்காமல் கல்யாணமே பண்ணலை.
இந்த காரியத்திலேருந்து எப்போ தான் வெளியே வருவீங்க? எப்போ தான் எப்போ தான் வர வரும் நாட்களில் அது கூடிக்கிட்டே தான் இருக்கே தவிர அது குறையவே இல்லை. இதில் இந்த டைலாக் இப்போ அடிஷ்னலாக நாங்கள் ஊழியம் பண்ணுறோம் ஊழியம் பண்ணுறோம் நாங்கள் ஊழியக்கார குடும்பமாக்கோம், நாங்கள் இந்த பிஷப் குடும்பமாக்கோம், நாங்கள் பாஸ்டர் குடும்பமாக்கோம், ஊழியக்கார குடும்பமாக்கோம், இது இதெல்லாம் வந்து ஆடட் பாயிண்ட்ஸ் மாதிரி. அப்போன்னா அவங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு அர்த்தம். கிறிஸ்தவ சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஓ, அடுத்தடுத்த தலைமுறைகள் அதை இன்னும் கூட்டிகிட்டே தான் இருக்கீங்களே தவிர அது எந்த விதத்துலேயும் தப்புன்னு நினைக்கிறதே கிடையாது. பார்ட் ஒன் வீடியோவும் போட்டிருக்கேன், பார்ட் டூ வீடியோவும் போட்டிருக்கேன். இது பார்ட் த்ரீ. இந்த Dowry யை குறித்து அதை யாரும் பேசுகிறதும் கிடையாது. அதாவது எல்லா சர்ச்சஸ்லேயும் வந்து வேறு எல்லாத்தையும் குறித்தும் பயங்கரமாக கண்டித்து பேசுவாங்க. ஆனால் வந்து தசம பாகத்தை குறித்து பேசுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. இந்த Dowry யை ஏன் வாங்குறீங்க அப்படின்றத ரொம்ப ஒன்றும் பேசுகிறது இல்லை. ஏன்னா நிறைய Dowry வாங்கினா தான் என்ன பண்ணுவாங்க, அங்கே நிறைய நிறைய சர்ச்சஸில் இண்டிபெண்ட் சர்ச்சு நிறைய பாஸ்டர்ஸ்லாம் எப்படின்னா, நீ இவ்வளோ Dowry வாங்கிட்டல அப்போ நீ கடவுளுக்கு கொடுக்கணும்ல நிறைய அப்படின்ற ஒரு தாட்டில் போயிடுச்சு. நீ நிறைய வாங்கிட்ட கர்த்தர் உனக்கு உழைக்காமலே உனக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உனக்கு தந்துட்டாரு, நீ அதிலிருந்து தசம பாகம் கொடுக்கணுன்ற ஒரு தாட்டும் நிறைய ஊழியக்காரங்களுக்கு இருக்குது. அதனால அதை கண்டிக்கிறதே கிடையாது. ஏன் சபையில் சொல்லுங்க, Dowry வாங்குறவங்களும் இந்த கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லுங்களேன், ஒரு கண்டிஷன் போடுங்க. ஓவர்சியராக இருக்கிறவங்க நிறைய இதை சொல்கிறீங்க, நிறைய கண்டிஷன்ஸ்லாம் சொல்கிறீங்க உங்கள் ச கீழே உள்ள சபைகளுக்கு. ஏன் இதை ஒரு கண்டிஷனாக சொல்லுங்கள்? முன்னால் ரெண்டு பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு நான் Dowry கொடுக்கல, நான் வா Dowry வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குறுதி வாங்குங்க. ஏன் அதை பண்ண முடியல? ஏன்னா உங்கள் வீடுகளிலே நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே, அப்புறம் எப்படி நீங்கள் மற்றவங்ககிட்ட பண்ணுவீங்க? உங்கள் சபையிலே நீங்கள் பண்ணலை, அப்புறம் எப்படி நீங்கள் மற்றவங்ககிட்ட பண்ண முடியும்?